சாதுரியம், மாதுரியம், ஐஸ்வர்யம் மூன்றையும் ஒருங்கே பெற ஒரு எளிமையான வழி ஒன்று கூறுங்களேன்.
இதெல்லாம் என்கிட்ட இருக்குன்னு நினைத்து அமைதியா அமருங்கள். நல்ல குணங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்குன்னு நினைச்சுக்கணும். நினைச்சுக்கும் போது அது இருந்துட்டே வரும். அது இல்லைன்னு நினைச்சுனோம்னா அதை கொன்ற முடியாது. அது எப்படின்னா, வாழ்க்கை எப்படின்னா ஒரு அணு போல இருக்கு. ஒரு அணுவில அணுவின் அணுவின் ஆக்கத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அணுவின் நடுப்புற இருக்கிறது பாசிட்டிவ் புரோட்டான், அப்புறம் நியூட்ரான். அந்த நெகட்டிவ் சார்ஜ் பார்ட்டிக்கல் இருக்கு எலக்ட்ரான், அது சுத்து வட்டாரத்துல தான் சுத்தி சுத்தி வருது. அது அந்த அதோட கேந்திரத்துல இல்லை, சென்டர்ல இல்லை அது. அது மாதிரி நம்ம வாழ்க்கையில நல்ல குணங்கள்லாம் நம்ம கேந்திரத்துல இருக்கு. ஏதாவது குணங்கள் நம்மளுக்கு பிடிக்காத குணங்கள் நம்ம கிட்ட இருந்ததுன்னா அது வெறும் ஒரு சுத்து தான் வருது, சுத்து வட்டாரத்துல தான் இருக்குது, அது நம்ம உள்ள இல்லை. இதை நாம் அறிந்தா போறோம்.